ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவிலே ஜாதக ரீதியில்
வாழ்க
ஜாதகத்தில் நாகதோஷம், சர்பதோஷம்,
வாழ்க இமைப்பொழுதும்
அதே போன்று கால சர்பதோஷம்
நீங்காதான் தாழ்வாழ்க.
போன்ற தோஷங்கள் இருப்பவர்கள் எளிய முறையிலே அவருடைய தோஷத்தை போக்கிக் கொண்டு பயனடைவது எப்படி என்பதை தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். நாகதோஷம் என்பது ஜாதக ரீதியிலே அது உண்டாவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் அவர்களுடைய மூதாதையர்கள்,
வாழ்க நாதன் தாழ்வாழ்க.
தகப்பனார்,
இமைப்பொழுதும் நெஞ்சில்
பாட்டனார், முப்பாட்டனார் ஆகிய சொல்லிக்கூடிய மூன்று தலைமுறைக்குள்ளாக
தாழ்வாழ்க.
அந்த தலைமுறை உள்ள ஆண்மகன்கள் மேலே சொன்ன உறவு முறையான தகப்பனார், பாட்டனார், முப்பாட்டனார் என்று சொல்லக்கூடிய ஒரு மூன்று தலைமுறைக்குள்ளாக
ஆகமமாகி
பெண்களுக்கு
கோகழியாண்ட
பெண்கள் மீது பழி போடுவது,
ஆகமமாகி நின்று
பெண்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது
ஏகல் அநேகல் இறைவனடி
போன்ற இன்னும் பல காரணங்கள் இருக்கிறது. அது காரணத்திற்கான பதிவு இல்லை என்பதால் உதாரணத்திற்காக இரண்டொரு விஷயங்களை மட்டும் நாம் இங்கே பகிர்ந்திருக்கிறோம். ஆக ஒரு ஜாதகத்தில் நாகதோஷம் அமைவது என்பது பல காரணங்களில் சொல்லப்படுகிறது. அதாவது நிறைய விஷயங்கள் இதில் சொல்லப்படலாம், காரணங்கள் இருக்கிறது. அந்த விதத்திலே ஒரு ஜாதகத்தில் நாகதோஷங்கள்
பிறப்பருக்கும்
வந்துவிட்டால் அவர்கள் வாழ்விலே பலவிதமான இன்ப அதாவது இன்ப கோளாறு, வளர்ச்சி பிரச்சனை, திருமண தடங்கள், புத்திர சந்தான தோஷங்கள் போன்ற பல பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இதுபோன்று ஜாதக ரீதியாக ஒரு ஒரு ஜாதகத்தில் நாகதோஷம் ஏற்பட்டு விட்டாலோ காலசர்வ தோஷம் ஏற்பட்டு விட்டாலோ அவர்கள் எளிய முறையில் தங்களுடைய தோஷத்தை எவ்வாறு போக்கிக் கொள்வது என்பதைத்தான் நம்ம இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த விதத்திலே
எந்த
ஒரு ருத்ராட்சத்தை பயன்படுத்தி
போற்றி சிவன் சேவடி
உடைய தோஷத்தை எவ்வாறு போக்கிக் கொள்ளலாம் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கமும் கூட.
போற்றி, நடி போற்றி, சேவடி போற்றி,
நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அனைவராலும் செய்யக்கூடிய அளவிலே அனைவருக்கும் பயன்படும் விதமாக பரிகாரமாகவும் மருந்தாகவும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறிய விஷயத்தை, ஆனால் மாற்றத்தை பல ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளவே இந்த பதிவு. அந்த விதத்தில் சப்தமுக ருத்ராட்சமான, அதாவது ஏழு முக ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு
நம் இன்பம் அருளுமலை போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி,
நம்முடைய தோஷங்களை போக்கிக் கொள்ளலாம். அந்த விதத்திலே இந்த ஏழு முக ருத்ராட்சமானது
போற்றி.
பிரம்மதேவனின் கட்டளைக்குள் கீழே உள்ள உலகங்களான அதலம், விதலம், சுதலம், தாராதலம், ரசதலம், மகாதலம், பாதலம் என்னும் இந்த லோகங்களிலே இது சப்த லோகங்கள் என்று சொல்வார்கள். சப்த லோகம், சப்த கன்னி என்பது போல சப்த லோகம். இந்த சப்த லோகத்திலே இருக்கக்கூடிய நாகர்கள்,
அவன் அருளாலே வணங்கி
நாக தேவதைகள், இச்சாதாரி நாகங்கள்
சிந்தையுள் நின்றதன்
போன்ற
அவன் அருளாலே
பல நாகங்களுடைய நாகலோகத்தில் இருக்கக்கூடிய நாக தேவதைகளை
சிவபுராணம்
அவர்களுடைய
முந்தை
அம்சத்தை அவர்களால் ஏற்படுகின்ற நிறை குறைகளை அதிகப்படுத்தும். குறைகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து, மிகை இருந்தால் அதை அதிக மிகையாக நாகதோஷம் என்பது நாகயோகம் என்றும் சொல்லலாம். கால சர்ப தோஷம் என்பதும் கால சர்ப யோகம் என்றும் சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் இருபடியான விஷயங்களில் அதிகப்படியான துன்பங்களும் அதிகப்படியான லாபங்களும் ஒரு ஜாதகர் அடைவது இந்த சர்பங்களால் சர்ப தோஷங்களால் மட்டுமே. ஒரு நாணயத்திற்கு எவ்வாறு இரண்டு பக்கங்கள் இருக்கிறதோ அது போன்ற இந்த நாகதோஷத்திற்கு இரண்டு முகங்கள் உண்டு. ஒன்று அதிகப்படியான வளர்ச்சி, ஒன்று கீழ்த்தரமான வாழ்க்கை. இது ரெண்டுமே இந்த நாகதோஷங்களால் ஏற்படக்கூடிய விளைவுதான். இந்த நாகங்களை நம் நாகத்திற்கு இருக்கின்ற தோஷங்களுக்கு சரியான பரிகாரங்கள் செய்து கொண்டு இந்த தோஷங்களை யோகமாக மாற்றலாம். அதற்கான வழியை தான் நம்ம இப்போது மிக எளிய முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒன்றறியேன் புல்லாகி
இந்த பூமியை தாங்கி நிற்கின்ற இந்த ஆதி ஆதிசேஷன் என்கின்ற அம்சமான
ஒன்றறியேன்
இந்த ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் என்பது ஆதிசேஷனின் சர்பலோகத்திற்கும் சர்ப கன்னிகளுக்கும் சர்ப்பங்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய இந்த ஆதிசேஷனுடைய அம்சமாக விளைவது விளங்குவது இந்த ஏழுமுக ருத்ராட்சம்.
கல்லாய் மனிதராய் பேயாய்
இந்த ஏழுமுக ருத்ராட்சத்தை அணிவதால் இந்த நாகதோஷம் மட்டுமல்ல,
செல்லா
பசு வதை செய்த பாவம், அதாவது
வல்லசுரராகி முனிவராய்
பசுகளுக்கு செய்த பாவம், இது போன்ற இன்னும் பல பாவங்களை போக்க வல்லது அற்புதமான ஒரு எளிய எம்பெருமான் சிவனால் ருத்ராட்சனாக கவரப்படும் ருத்ராட்ச ரூபமாக காணப்படும் இந்த ஏழுமுகம் ருத்ராட்சம் அணிவதனால் மிக சீரிய சிறப்போடு இந்த நாகதோஷங்களிலிருந்து தம்மை தற்காத்து கொண்டு அதனுடைய தாக்கத்திலிருந்து விடுபட இது ஒரு மிக எளிய பரிகாரம். அது மட்டுமல்ல, பிறருடைய பொன் பொருள்களை அபகரித்த தோஷம்,
என் உள்ள துள்வோ
கையூடாகவோ லஞ்சமாகவோ அல்லது பிறரை ஏமாற்றியோ பிறரிடத்திலிருந்து நாம் அபகரித்த திருடிய களவாடிய பொருட்களினுடைய அந்த இழந்தருடைய மன அலைகளில் இருக்கக்கூடிய ஆதங்க தோஷம், அவர்களால் விடுகின்ற சாபம், இவர்களால் ஏற்படுகின்ற தாக்கம்
ஐயா என ஓங்கி
இந்த ஏழுமுக ருத்ராட்சம் அணிவதனால் நிவர்த்தியாகிறது.
என ஓங்கி ஆண்டகந்த நுண்ணியனே
அது மட்டுமில்லாமல் இந்த ஏழுமுக ருத்ராட்சம் அணிவதனால்
மெய்யாய் தனியாய்
கல்வி, ஒருவருடைய வாழ்வியல் நல்ல கல்வி, நல்ல கல்வி ஞானம் கிடைப்பதற்கு வழிவகை செய்கிறது. நுண் அறிவுகளை, அதாவது நுணுக்கமான வேலைகளை செய்யக்கூடிய மின்னணு துறை,
போயகல வந்தருளி
இன்னும் அதி நுட்பமாக நுணுக்கமாக செய்யக்கின்ற அனைத்து துறைகளில் இருக்கவர்களும் இந்த ஏழுமுக ருத்ராட்சத்தை அணியலாம்.
இந்த பெருமான் எஞ்ஞானம் இல்லாதே
இருப்பினும் ஏற்கனவே கூறிய பிரகாரம்
தன்னை அகல்விக்கும்
ஏழு லோகங்களில் இருக்கக்கூடிய நாகங்களுடைய தோஷங்களையும் ஜாதக ரீதியில் நாகதோஷம் சார்ந்து தடைகள், புத்திர தடைகள், திருமண தடைகள், வாழ்வில் தொழில் தடைகள், இது போன்ற பல பிரச்சனைகள் இந்த நாகதோஷங்களில ஏற்பட்டிருந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு விட்டு அதனுடைய நல்ல ஒரு பரிகாரமாக அமைய இருப்பது மிக எளிய பரிகாரம். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். இந்த இருபாலர்.